உங்களுக்கு நீங்களே கை நீட்டி சொல்லுங்க, நீ பிசாசை விட மோசமான பிசாசு. எப்படி அப்படின்னா, நீயும் தேவனை விசுவாசிக்கிற, ஆனா பயப்படுறது இல்லை, நடுங்கிறது இல்லை. பயப்பட்டா நீ இப்படி இருப்பியா? பயப்பட்டா நீ இப்படி பேசுவியா? பயப்பட்டா நீ இப்படி உட்காந்துருப்பியா? பயப்பட்டா நீ இப்படி வாழுவியா? நீ பயப்படுற, நீ நான் தேவனை தான் நான் விசுவாசிக்கிறேன், நீ உருட்டுற, நீ வெட்டி போய் வீணான மனுஷன் தான் அடுத்த வசனத்தை சொல்றாரு. இங்க பாரு, தேவன் ஒருவர் உண்டென்று நீ என்ன செய்யற? தேவன் ஒருவர் உண்டென்று நீ விசுவாசிக்கிற. விசுவாசிக்கிறது நல்லது. ஏன்னா தெய்வம் இல்லைன்னு சொல்றவனை விட தெய்வம்னு ஒருத்தர் இருக்கிறார் நம்புற பத்தியா, you are great, super, fantastic. At the same time பிசாசு அப்படி நம்புதுப்பா. நம்புறதோட மாத்திரம் இல்லாம அது என்ன செய்யுது? நடுங்குது. ஆனா என்ன பிரச்சனைனா, நீ நடுங்கிறது இல்ல, நீ பிசாசை விட மோசமானவன். பிசாசுகளும் விசுவாசித்து, அப்ப பிசாசுக்கு விசுவாசம் இருக்குது, உனக்கு விசுவாசம் இருக்குது. ஆனா பிசாசு கிரியையில நடுங்கி காட்டுகிறது, நீ நடுக்கமே இல்லாம செத்தவனா இருக்கடா. எந்த கிரியையிலும் தெய்வ பயம் இல்லை, எந்த செய்கையிலும் தெய்வ பயம் இல்லை. தெய்வத்தை மறந்து இஷ்டத்துக்கு செய்யற. ஆனா பிசாசு கூட அப்படி இல்லடா மக்கா, தெய்வம் இருக்கிறதுனால அவனுக்கு கூட என்ன இருக்குடா? பயம் இருக்குடா, நடுக்கம் இருக்குதுடா. நீ எதுவுமே இல்லாம திரிகிறையே வீணான மனுஷனே.